அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய ஸ்ட்ராட்டஜி நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணலில் பேசியிருக்காரு. இது குறித்தான் பல விவரங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான ஸ்ட்ராட்டஜியே என்ன அப்படின்னா, பிற கட்சிகளிடத்திலிருந்து அவங்களை ரொம்பவே தனித்து காட்டணும் அப்படின்றதா தான் இருக்கு. உதாரணத்துக்கு பாஜக, திமுக, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மையப்புள்ளியில தான் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருமே திராவிடர்கள் அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை வச்சு தான் இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமான் நம்ம அனைவருமே தமிழர்கள் அப்படின்னும் திராவிடம் அப்படின்ற ஒரு இனமே கிடையாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்ச பிறகு தற்போது அனைவருமே பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருமே தமிழர்கள் தான் அப்படின்றத உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ் தேசிய அரசியல் தான் சரி அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய சீமானுடைய அரசியல் அப்படின்றது தற்போது இந்த இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஒரு கோடி வாக்கு வாங்கணும் அப்படின்றத இலக்காக வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே பார்த்தீங்கன்னா சீமான் வேலை செய்யவும் ஆரம்பிச்சிருந்தாரு. இது மாதிரி சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனது, அதற்கு பிறகு களப்பணியில் ஈடுபட்டது அப்படின்னு பிற அரசியல் கட்சிகள் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனுடைய பலனாக தற்போது சீமானுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடிய ஒரு கோடி வாக்கு வாங்குவாரு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணலில் பகிர்ந்திருக்காரு. சீமானுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது பிற எந்த கட்சிகளையும் விமர்சிக்காம, எந்த கட்சிகளையும் தாழ்த்தி பேசாம நாம் தமிழர் கட்சி என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றத மட்டும் மக்களிடையே தெளிவாக புரிய வைக்கிறது தான் அவருடைய ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கப்படுது அப்படின்னும் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் வாக்குகளுக்கு மேல நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு வரதான் போகுது அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா கருத்து கணிப்புகளையுமே ஆதாரங்களோட சொல்லியிருக்காரு. எல்லா அரசியல் விமர்சகர்களுமே பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக பேசுறாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றத பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய சாதகமான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலங்களில் சீமானை கடுமையாக விமர்சித்த நபர்கள் கூட தற்போது நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்றத பாராட்டும் போது அனைத்து மக்களுக்குமே அப்ப நாம் தமிழர் கட்சி வளர்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரிய வரும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சியாக அமர்றது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் கள நிலவரம் சொல்லுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பகிர்ந்திருக்கக்கூடிய செய்தி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.